மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யவும் எங்கள் சட்டக்குழு, தமிழர் மக்கள் கட்சியின் சட்டக்குழு சார்பாக வந்து நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இனி இன்று முதல் ஓரிரு மணி நேரத்திலேயோ இல்லை இன்றோ நாளையோ அந்த ரவுடி கும்பலை கைது செய்ய நாங்கள் எங்களுடைய சட்ட இது குழுவின் சார்பாகவும் சட்டக்கல்லூரி மாணவர் பேரவையின் சார்பாகவும் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரையும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அவங்க வந்து அந்த ரவுடி கும்பலை வந்து அப்போ அந்த ஊரில் கைது செய்து அந்த இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால் இந்த போராட்டமானது தமிழகத்தில் உள்ள சட்டக்கல்லூரி மாணவர்களையும் வழக்கறிஞர்களையும் ஒன்றிணைத்து நாங்கள் மிக பெரும் போராட்டத்தை கையில் எடுப்போம் என்பதை நாங்கள் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருங்க. காவல்துறை ஏன் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கல? அவங்களுக்கு யார் பின்புலமா இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
காவல்துறை உடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை ஆய்வாளர் கண்ட்ரோலில் தான் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு லாண்ட் ஆர்டரை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய SHO அவர் தான். ஆனால் அந்த 11:30 மணிக்கு ஒரு சம்பவம் நடைபெற்று இருக்கிறது. இன்று வரை வந்து அந்த காவல்துறை அலுவலரை வந்து காவல்துறை ஆய்வாளரை எங்களுடைய இவர் சட்டக்குழுவுடைய தலைவர் வந்து தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவர் எஸ்ஐ இது ஐஓவை பாருங்கள், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை பாருங்கள், இது என் நாலேஜில் இல்லைன்னு சொல்கிறாரு. இது பார்க்கும் பொழுது இந்த காவல்துறையுடைய நாலேஜிலே தான் இந்த பிரச்சனை நடைபெற்றதா இல்லை காவல்துறையினுடைய தூண்டுதல் பேரில் நடைபெற்றதா என்ற சந்தேகம் எழுகிறது. எப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சட்டத்தின் ஆட்சி தான் இங்கே நடைபெறுகிறது. காவல்துறையுடைய கண்ட்ரோலில் தான் எல்லா பகுதியும் இருக்குது. ஆனால் காவல்துறை ஒரு பட்ட பகல்லே வந்து ஒரு சம்பவம் நடைபெற்று இருக்கிறது. இதற்குண்டான எவிடன்ஸ், ஆதாரம், வீடியோ ரெக்கார்டு, அதில் இருக்கிற சம்பவத்தை வீடியோ, JCB இடித்த வீடியோ ரெக்கார்டு, ஆடியோ, அது தடுத்தது, அடித்தது எல்லாமே வந்து இந்த சட்டக்கல்லூரி மாணவர் வந்து வீடியோ எடுக்கும்போது அவங்க வந்து தாக்கியிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் அவர்களிடமும் தகவல் கொடுத்துருக்குறாங்க. வட்டாட்சியர் அவர்களுக்கும் நேரடியாக அந்த வீடியோலாம் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அரசியல் பின்பலத்தினால இது நடைபெறுதா இல்லை காவல்துறை தூண்டுதலின் பேரில் நடைபெறுதா? இவர் வந்து ஒரு முஸ்லீம்னு சொல்லக்கூடிய ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சார்ந்தவர், ஒரு மதத்தை சார்ந்தவர்ன்றதுனால தாக்குதல் நடைபெறுதா என்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு மனிதன், தனி மனிதன் வந்து வாழ முடியாத ஒரு நிலை ஏற்படுமோ? இது மாதிரி பல ஊர்களில் வந்து இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால தனி மனித சுதந்திரம் பாதிக்குது. இது மாதிரி சட்டக்கல்லூரி மாணவருக்கே ஒரு வீட்டில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கும்போது அவங்க குடும்பத்தார் இப்படியெல்லாம் தாக்குதல் செய்யும்போது எங்களுக்கு வந்து அச்சமாக இருக்குது. இந்த பகுதி வந்து
போதும் சார், thank you.